வணக்கம். வியோம்வேதா அஸ்ட்ராலஜி நெக்சஸ் நிகழ்ச்சிக்கு உங்களை மனமார வரவேற்கின்றோம். இந்த டிசம்பர் மாதத்தில் விண்மீன்கள் மற்றும் கிரகங்கள் நிகழ்த்தும் சிறப்பான இயக்கங்கள் உங்கள் வாழ்வில் புதிய அனுபவங்களையும் சாத்தியங்களையும் உருவாக்குகின்றன. பாரம்பரிய வேத ஜோதிட கோட்பாடுகள் மற்றும் அறிவியல் முறைகளின் அடிப்படையில் இந்த வீடியோவில் உங்களுக்கான ஜோதிட நிலைமையை வழங்குகிறோம். இந்த பகுப்பாய்வில் உங்கள் சிம்மம் ராசியின் ஒவ்வொரு நட்சத்திரமும் வெளிப்படுத்தும் தனித்துவமான ஆற்றலை ஆராய்ந்து இந்த மாத கிரக இயக்கங்கள் உங்கள் வாழ்க்கையில் எவ்வாறு புதிய வாய்ப்புகளையும் மாற்றங்களையும் திறக்கின்றன என்பதையும் காண்போம். வீடியோவை முழுமையாக கேட்கும்போது இந்த மாதத்தின் சாத்தியங்களைப் பற்றிய தெளிவான பார்வை உங்களுக்கு கிடைக்கும். விண்மீன்கள் பேசட்டும், கிரகங்கள் வழிகாட்டட்டும், காலம் அமைதியுடன் இணங்கட்டும். சிம்மம் ராசியில் விளங்கும் மூன்று நட்சத்திரங்கள் ஒவ்வொன்றும் தனித்துவமான சக்தியுடன் இந்த மாதம் உங்களை வழிநடத்துகின்றன. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களே, உங்கள் நான்கு பாதங்களும் வெவ்வேறு விதமாக செயல்படுகின்றன. முதல் பாதத்தினர் தொழில்துறையில் முக்கியமான முடிவுகளை எடுக்கும் நேரம் இது. எனினும் இரண்டாம் பாதத்தினருக்கு பொருளாதார திட்டமிடலில் கவனம் செலுத்துவது நன்மை பயக்கும். மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள் உறவுகளில் அதிக புரிந்துணர்வுடன் செயல்பட வேண்டிய காலம். அதே சமயம் நான்காம் பாதத்தினர் ஆன்மீக பயணத்தில் ஆழமாக ஈடுபடுவது சிறப்பானதாக அமையும். பூரம் நட்சத்திரத்தின் ஆசீர்வாதம் பெற்றவர்களுக்கு படைப்பாற்றலும் சமூக உறவுகளும் மலர்ந்திடும் காலம் இது. முதல் பாதத்தினருக்கு புதிய கூட்டுறவுகள் அமைய வாய்ப்புகள் தோன்றும். மேலும் இரண்டாம் பாதத்தில் பிறந்த கலைஞர்கள் தங்கள் திறமைகளை உலகிற்கு வெளிப்படுத்த அற்புதமான தருணம். மூன்றாம் பாதத்தினர் சமூகத்தில் உயர்ந்த நிலையை அடைவார்கள். நான்காம் பாதத்தினரோ உள்ளார்ந்த சுயக்கட்டுப்பாட்டின் மூலம் வெற்றி காண்பார்கள். உத்திரம் நட்சத்திரத்தின் முதல் பாதத்தில் பிறந்த அன்பர்களே, உங்களுக்கு பொறுப்புகள் பெருகும் காலம் இது. தர்மத்தின் பாதையில் நடப்பது மகிழ்ச்சியைத் தரும். நடைமுறை ஞானத்துடன் உங்கள் திட்டங்களை செயல்படுத்தும் போது வெற்றி உங்களை தேடி வரும். இவ்வாறு ஒவ்வொரு நட்சத்திரமும் ஒவ்வொரு பாதமும் தனித்தனி வழிகாட்டுதலை வழங்குகின்றன. உங்கள் நட்சத்திர சக்தியை உணர்ந்து செயல்படும் போது இந்த மாதம் மங்களகரமாக அமையும். டிசம்பர் மாதம் சிம்மம் ராசிக்கு குறிப்பிடத்தக்க கிரக மாற்றங்கள் நிகழ்கின்றன. மாத தொடக்கத்தில் சூரிய பகவான் நான்காம் வீட்டில் பயணிக்கும் போது குடும்ப விஷயங்களிலும் சொத்து காரியங்களிலும் கவனம் செலுத்த வேண்டும். பதினாறாம் தேதியன்று அவர் ஐந்தாம் வீட்டிற்கு இடம்பெயர்கிறார். இது படைப்பாற்றல், குழந்தைகள் நலன், புத்திசாலித்தனம் ஆகியவற்றில் சாதகமான காலத்தை அறிவிக்கிறது.
செவ்வாய் பகவான் எட்டாம் தேதியன்று நான்காம் வீட்டிலிருந்து ஐந்தாம் வீட்டிற்கு பயணிக்கிறார். உற்சாகமும் சாகச உணர்வும் பெருகும் இந்நேரத்தில் அவசரமான முடிவுகளை தவிர்ப்பது நலம். அதே சமயம் சுக்கிர பகவான் இருபத்தி ஒன்றாம் தேதியன்று ஐந்தாம் வீட்டில் அடியெடுத்து வைக்கிறார். காதல் உறவுகள், படைப்பு முயற்சிகள், மகிழ்ச்சிகரமான நிகழ்வுகள் என அனைத்தும் மலரும் காலம் இது. புதன் பகவான் மூன்று கட்டங்களில் தன் பயணத்தை மேற்கொள்கிறார். ஆறாம் தேதி வரை மூன்றாம் வீட்டில் தங்கியிருக்கும் அவர் பின்னர் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை நான்காம் வீட்டில் நிலை கொள்கிறார். இறுதியாக மாத முடிவில் ஐந்தாம் வீட்டை அடைகிறார். தொடர்பாடல், கல்வி, மனவளர்ச்சி ஆகியவற்றில் படிப்படியான முன்னேற்றம் தெரியும். குரு பகவான் வக்கிர நிலையில் பயணிக்கும் அவர் ஆறாம் தேதியன்று பன்னிரண்டாம் வீட்டிலிருந்து பதினொன்றாம் வீட்டிற்கு இடம்பெயர்கிறார். விரும்பிய இலக்குகளை அடைவதற்கான வாய்ப்புகள் கிடைத்தாலும் பொறுமையும் பகுத்தறிவும் கை கொடுக்க வேண்டும். மேலும் சனி பகவான் எட்டாம் வீட்டில் நிலையாக அமர்ந்திருப்பதால் திடீர் மாற்றங்களும் புதிய பாதைகளும் தோன்றக்கூடும். ராகு பகவான் வக்கிர நிலையில் ஏழாம் வீட்டில் தொடர்வதால் கூட்டுறவு மற்றும் திருமண உறவுகளில் வித்தியாசமான அனுபவங்கள் எழும். எனினும் கேது பகவான் வக்கிர நிலையில் முதல் வீட்டில் அமர்ந்திருப்பதால் சுயபரிசோதனைக்கும் ஆன்மீக தேடலுக்கும் உகந்த காலம் விரிகிறது. இவ்வாறு ஒவ்வொரு கிரகமும் தன் தன் இயக்கத்தால் உங்கள் வாழ்வில் புதிய அத்தியாயங்களை எழுதுகின்றன. தொழில்துறையில் சூரிய பகவான் மாத நடுப்பகுதியில் படைப்பாற்றல் மண்டலத்திற்கு இடம்பெயர்வது புதிய முயற்சிகளுக்கு அருமையான சமிக்ஞை. கலை, எழுத்து, நடிப்பு போன்ற துறைகளில் பணிபுரிபவர்களே உங்கள் திறமைகள் ஒளிர்ந்திட அரிய வாய்ப்புகள் காத்திருக்கின்றன. அதே சமயம் குரு பகவான் லாபஸ்தானத்திற்கு நகர்வதால் வருமான ஆதாரங்கள் பெருகும். எனினும் அவர் வக்கிர நிலையில் பயணிப்பதால் இந்த முன்னேற்றம் படிப்படியாகவே அமையும். மாதத்தின் இரண்டாம் வாரம் முதல் செவ்வாய் பகவான் ஆக்கத்திறன் மலரும் இடத்தில் அடியெடுத்து வைப்பதால் துணிச்சலான முடிவுகள் எடுக்க மனம் துடிக்கும். புதிய திட்டங்களை தொடங்குபவர்களுக்கும் போட்டிகளில் கலந்து கொள்பவர்களுக்கும் இது சக்தி மிகுந்த காலம். ஆயினும் அளவுக்கு மீறிய இடர்களை தவிர்ப்பது புத்திசாலித்தனம். மேலும் புதன் பகவான் தகவல் தொடர்பு மற்றும் குடும்ப விஷயங்களில் சஞ்சரிப்பதால் ஒப்பந்தங்கள், ஆவணப்பணிகள், பேச்சுவார்த்தைகளில் மாற்றங்கள் நிகழக்கூடும். பொருளாதார விஷயங்களில் மாதத்தின் கடைசி பத்து நாட்களில் சுக்கிர பகவான் முதலீட்டு துறையில் பிரவேசிப்பது நற்செய்தி. பங்குச்சந்தை, தொழில் முதலீடுகள், சொத்து வாங்குதல் போன்றவற்றில் ஈடுபடுவோர் விழிப்புடன் செயல்பட வேண்டும். சனி பகவான் மறைமுக பலன்கள் மற்றும் திடீர் மாற்றங்களின் இடத்தில் நிலை கொண்டிருப்பதால் எதிர்பாராத செலவுகள் தலை தூக்கலாம்.
கடன் விவகாரங்கள், காப்பீடு, கூட்டு முதலீடுகள் ஆகியவற்றில் கூடுதல் கவனம் தேவை. வருமானத்தை பல வழிகளில் பெருக்க இது சரியான தருணம். புதிய வாய்ப்புகள் கதவை தட்டினாலும் அவற்றை நன்கு ஆராய்ந்த பின்னரே ஏற்க வேண்டும். சேமிப்பை வலுப்படுத்துவது எதிர்காலத்திற்கு உறுதியான அடித்தளம் அமைக்கும். இவ்வாறு விவேகமான நிதி நிர்வாகமே இந்த மாதத்தின் வெற்றிக்கு திறவுகோல். கிரகங்களின் அருளால் உங்கள் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறட்டும். உடல் நலம் மற்றும் மன ஆரோக்கியத்தில் இந்த மாதம் சமநிலை காப்பது அவசியம். சனி பகவான் மறைமுக மாற்றங்களின் இடத்தில் நிலை கொண்டிருப்பதால் நாள்பட்ட உடல் நல விஷயங்களில் கூடுதல் கவனம் தேவை. தூக்கமின்மை, மன அழுத்தம், உடல் சோர்வு போன்றவை தலை தூக்கலாம். எனவே முறையான ஓய்வும் சத்தான உணவும் இன்றியமையாதவை. கேது பகவான் வக்கிர நிலையில் சுயஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் உடல் ஆரோக்கியத்தை அலட்சியப்படுத்தும் போக்கு எழக்கூடும். ஆன்மீக தேடலில் மூழ்கினாலும் உடல் பராமரிப்பை மறந்துவிடக்கூடாது. யோகா, தியானம், மூச்சு பயிற்சி ஆகியவை மன அமைதிக்கும் உடல் வலிமைக்கும் துணை நிற்கும். மாதத்தின் இரண்டாம் வாரம் முதல் செவ்வாய் பகவான் ஆக்க சக்தி மலரும் இடத்தில் பிரவேசிப்பதால் உங்கள் ஆற்றல் பெருகும். உடற்பயிற்சி மற்றும் விளையாட்டில் ஈடுபட சிறந்த நேரம் இது. ஆயினும் அதிகப்படியான உழைப்பையும் ஆபத்தான செயல்களையும் தவிர்ப்பது நலம். மேலும் சூரிய பகவான் மாத நடுப்பகுதிக்குப் பின் படைப்பாற்றல் மண்டலத்தில் அமர்வதால் உயிர்ச்சக்தி வலுப்பெறும். மாதத்தின் கடைசி பத்து நாட்களில் சுக்கிர பகவான் மகிழ்ச்சி மலரும் இடத்தில் நுழைவதால் மன நிம்மதியும் நேர்மறை சிந்தனையும் பெருகும். சமச்சீரான வாழ்க்கை முறை, திறமையான நேர நிர்வாகம், மன அழுத்தத்தை குறைக்கும் நல்ல பழக்கங்கள் ஆகியவற்றை கடைபிடிப்பது உடல் நலத்தை மேம்படுத்தும். தடுப்பு மருத்துவத்திற்கு முன்னுரிமை அளியுங்கள். உறவுகள் மற்றும் குடும்ப நலனில் இந்த மாதம் புதிய அனுபவங்கள் மலரக்கூடும். ராகு பகவான் வக்கிர நிலையில் கூட்டாண்மை மற்றும் திருமண விஷயங்களில் சஞ்சரிப்பதால் வழக்கத்திற்கு மாறான சூழ்நிலைகள் எழலாம். எனினும் புரிந்துணர்வும் பொறுமையும் கை கொடுக்கும் போது உறவுகள் மேலும் வலுப்பெறும். மாதத்தின் கடைசி பத்து நாட்களில் சுக்கிர பகவான் காதல் மற்றும் குழந்தைகள் விஷயங்களில் பிரவேசிப்பது இனிய மாற்றங்களை அறிவிக்கிறது. புதிய நட்பு மலரலாம், இருக்கும் உறவுகள் ஆழமடையலாம். பிள்ளைகளுடனான பாசம் பன்மடங்கு பெருகும். அதே சமயம் படைப்பாற்றல் நிறைந்த செயல்களில் குடும்பத்தாருடன் இணைந்து பங்கேற்க அருமையான தருணம். மாதத்தின் இரண்டாம் வாரம் முதல் செவ்வாய் பகவான் உணர்ச்சிகள் தீவிரமடையும் இடத்தில் அமர்வதால் குடும்ப உரையாடல்களில் நிதானம் தேவை.
அவசரப்பட்டு வார்த்தைகள் பேசுவதை தவிர்த்தால் நலம். பிள்ளைகளின் படிப்பு, விளையாட்டு ஆர்வங்களுக்கு ஊக்கமளியுங்கள். வேலை அழுத்தங்களோ பணக்கவலைகளோ குடும்ப நேரத்தில் குறுக்கிடாமல் பார்த்துக் கொள்வது முக்கியம். குரு பகவான் வக்கிர நிலையில் சமூக உறவுகள் மலரும் இடத்தில் பயணிப்பதால் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் நெருக்கம் அதிகரிக்கும். சமூக நிகழ்வுகளில் கலந்து கொள்வது புதிய அறிமுகங்களை ஏற்படுத்தும். பெரியோர்களின் ஆசியும் வழிகாட்டுதலும் முக்கிய முடிவுகளுக்கு வழிகாட்டியாக அமையும். இவ்வாறு பரஸ்பர மரியாதையும் திறந்த மனமும் உறவுகளை செழுமையாக்கும். கிரகங்களின் கருணையால் உங்கள் உறவுகள் அனைத்தும் இனிதாக மலரட்டும். தனிப்பட்ட வளர்ச்சி மற்றும் சமூக ஒருங்கிணைப்பில் இந்த மாதம் குறிப்பிடத்தக்க முன்னேற்றங்கள் மலரக்கூடும். குரு பகவான் மாதத்தின் முதல் வாரத்திற்குப் பின் லாபஸ்தானத்திற்கு இடம்பெயர்வது உங்கள் இலக்குகளை அடைய புதிய வழிகளை திறக்கிறது. அவர் வக்கிர நிலையில் பயணித்தாலும் உங்கள் முயற்சிகள் படிப்படியாக கனிதரும். நீண்டகால கனவுகளுக்கான அடித்தளம் அமைக்க இதுவே சரியான தருணம். புதன் பகவான் மாதம் முழுவதும் தகவல் தொடர்பு மற்றும் குடும்ப விஷயங்களில் சஞ்சரிப்பதால் கற்றல் மற்றும் தொடர்பாடலில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். புதிய திறமைகளை வளர்த்துக் கொள்ள ஏற்ற காலம் இது. இணைய வழி படிப்புகள், பயிற்சி வகுப்புகள் ஆகியவற்றில் சேரலாம். மேலும் தொழில்சார் குழுக்களிலும் சமூக அமைப்புகளிலும் செயலுக்கத்துடன் பங்கேற்பது உங்கள் மதிப்பை உயர்த்தும். மாத நடுப்பகுதிக்குப் பின் சூரிய பகவான் படைப்பாற்றல் மற்றும் தலைமைத்துவம் மலரும் இடத்தில் பிரவேசிப்பது அற்புதமான சமிக்ஞை. ஆக்கப்பூர்வமான திட்டங்களில் முன்னணியில் நிற்க வாய்ப்புகள் வரும். உங்கள் கருத்துக்களை தைரியமாக வெளிப்படுத்துங்கள். சமூக ஊடகங்களில் தீவிரமாக செயல்படுவதும் தொழில் சார்ந்த கூட்டங்களில் கலந்து கொள்வதும் நன்மை பயக்கும். சனி பகவான் மறைமுக மாற்றங்கள் மற்றும் ஆழ்ந்த சிந்தனை தரும் இடத்தில் அமர்ந்திருப்பதால் ஆராய்ச்சி மற்றும் உள்நோக்கிய பயணத்திற்கு ஏற்ற காலம். மறைந்திருக்கும் அறிவை வெளிக்கொணருங்கள். சிக்கலான சவால்களுக்கு புதுமையான தீர்வுகள் காணும் ஆற்றல் வளரும். மாற்றங்களை ஏற்கும் நெகிழ்வுத்தன்மையே உங்கள் வளர்ச்சிக்கு வித்தாகும். எனவே பலவீனங்களை பலமாக மாற்றும் முயற்சிகள் நிரந்தர பலன் தரும். சமூக நலனில் அக்கறை கொண்டு செயல்படும் போது மதிப்பும் மரியாதையும் இயல்பாக வந்து சேரும். கிரகங்களின் அருளால் உங்கள் வளர்ச்சிப் பயணம் வெற்றிகரமாக அமையட்டும். ஆன்மீக வளர்ச்சியில் இந்த மாதம் ஆழமான அனுபவங்கள் மலரக்கூடும்.
கேது பகவான் வக்கிர நிலையில் சுயஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் உள்நோக்கிய பயணம் தீவிரமடையும். மௌன தியானம், ஜபம், மந்திர உச்சரிப்பு ஆகியவை மன அமைதியை அருளும். கோவில் தரிசனம் மேற்கொள்வதும் புண்ணிய தலங்களுக்கு யாத்திரை செல்வதும் ஆன்மீக நிறைவை வழங்கும். சனி பகவான் மறைமுக மாற்றங்கள் நிகழும் இடத்தில் பயணிப்பதால் உள்ளார்ந்த மாற்றமும் ஆத்ம விசாரணையும் தூண்டப்படும். புனித நூல்களை படிப்பது மன வளர்ச்சிக்கு வழிவகுக்கும். ஆழமான தத்துவ சிந்தனைகளில் ஈடுபடலாம். மேலும் குருமார்களின் உபதேசங்களும் மகான்களின் வாக்குகளும் உங்கள் வாழ்க்கை பாதையை ஒளிமயமாக்கும். குரு பகவான் வக்கிர நிலையில் சமூக இணைப்புகள் மலரும் இடத்தில் அமர்வதால் ஆன்மீக குழுக்களுடன் தொடர்பு வலுப்பெறும். சத்சங்கங்களில் பங்கேற்பது புதிய பார்வைகளை வழங்கும். தர்ம செயல்கள், தான தர்மம், சேவை ஆகியவற்றில் ஈடுபடுவது மன நிம்மதியை அருளும். குலதெய்வ வழிபாடும் முன்னோர் வணக்கமும் சிறப்பான பலன்களை தரும். இயற்கையோடு இணைந்து கழிக்கும் நேரம் உள்ளத்தை தூய்மைப்படுத்தும். மூச்சு பயிற்சிகள் உயிர்ச்சக்தியை சீராக்கும். நவக்கிரக மந்திரங்கள், குறிப்பாக சூரிய காயத்ரி மந்திரம், சனீஸ்வர ஸ்தோத்திரம் ஆகியவற்றை பக்தியுடன் சொல்லலாம். இவ்வாறு ஆன்மீக பயிற்சிகள் தினசரி வாழ்க்கையின் அங்கமாகும் போது வாழ்வியல் சவால்களை அமைதியுடன் எதிர்கொள்ள முடியும். கிரகங்களின் கருணையால் உங்கள் ஆன்மீக பயணம் ஒளிமயமாக அமையட்டும். டிசம்பர் நான்காம் தேதி அன்று கார்த்திகை மாத முழுமதி நிகழ்கிறது. இந்த புண்ணிய நாளில் இறைவனை நினைவுகூர்தல், ஜபம், தீபம் ஏற்றுதல், தானம், தவம் போன்ற பாரம்பரிய ஆன்மீக செயல்களில் விரும்பினால் மனப்பூர்வமாக ஈடுபட பரிசீலிக்கலாம். டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி அன்று மார்கழி அமாவாசை நிகழ்கிறது. முன்னோர்களின் சாந்திக்காக நீர் வழிபாடு, ஆன்மீக வழிபாடுகள், தீர்த்த யாத்திரை, தான தர்மங்கள் போன்ற புண்ணிய செயல்களில் மனப்பூர்வமாக ஈடுபட பரிசீலிக்கலாம். டிசம்பர் மாதம் சிம்மம் ராசிக்கு மாற்றங்களும் வாய்ப்புகளும் நிறைந்த காலமாக அமைகிறது. கிரகங்களின் அற்புத இயக்கங்கள் தொழில், உறவுகள், ஆன்மீகம் என வாழ்வியல் அனைத்து பரிமாணங்களிலும் புதிய அனுபவங்களை விதைக்கின்றன. சூரிய பகவான், செவ்வாய் பகவான், சுக்கிர பகவான் ஆகியோர் படைப்பாற்றல் மற்றும் ஆனந்தம் மலரும் இடத்திற்கு பயணிப்பது உங்கள் வாழ்வில் காதல், மகிழ்ச்சி, புதுமை ஆகியவற்றை பன்மடங்கு பெருக்குகிறது. குரு பகவான் வக்கிர நிலையில் லாபஸ்தானத்தில் அமர்ந்திருப்பது நிதானமான ஆனால் நிலையான முன்னேற்றத்தை உறுதிப்படுத்துகிறது.
அவசரம் வேண்டாம், அமைதியாக திட்டமிட்டு நடந்தால் விரும்பிய இலக்குகள் கைகூடும். அதே சமயம் சனி பகவான் மற்றும் கேது பகவான் ஆகியோரின் தெய்வீக அருள் உள்நோக்கிய வளர்ச்சிக்கும் ஆன்மீக விழிப்புணர்விற்கும் வழிகாட்டுகிறது. ராகு பகவான் கூட்டாண்மை விஷயங்களில் சஞ்சரிப்பதால் உறவுகளில் புதுமையான திருப்பங்கள் நிகழக்கூடும். இந்நேரத்தில் புரிந்துணர்வும் பொறுமையும் உங்கள் கைகோலாக இருக்கட்டும். உடல் நலத்தில் விழிப்புணர்வு, பண விஷயங்களில் கவனம், உறவுகளில் உண்மை இவையே இந்த மாதத்தின் மூன்று முக்கிய நங்கூரங்கள். சமநிலையுடன் செயல்படும் போது இந்த டிசம்பர் மாதம் உங்கள் வாழ்வில் நிறைவான அனுபவங்களை அள்ளித்தரும். கிரகங்களின் கருணை உங்களை எப்போதும் வழிநடத்தட்டும். இந்த பொது பலன் பகுப்பாய்வு பாரம்பரிய ஜோதிட கோட்பாடுகளின் அடிப்படையில் அமைந்துள்ளது. கிரகங்களின் இயக்கங்களை நம்பிக்கையுடன் ஏற்று மனதில் உறுதியுடன் செயல்படுங்கள். இந்த மாதம் உங்கள் முயற்சிகளில் முன்னேற்றம், உறவுகளில் இனிமை, உங்கள் வாழ்வில் அமைதி, தெளிவு மற்றும் ஒத்திசைவு நிலவ வாழ்த்துகிறோம். விண்மீன்கள் பேசட்டும், கிரகங்கள் வழிகாட்டட்டும், காலம் அமைதியுடன் இணங்கட்டும். வியோம்வேதா அஸ்ட்ராலஜி நெக்சஸ் நிகழ்ச்சியில் இணைந்ததற்கு நன்றி. அடுத்த சந்திப்பில் மீண்டும் காணலாம்.